Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் அப்படிங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோலாம் நான் வந்து ஒரு மூணு விதமான டீசர்ஸை சொல்லுவேன். ஸோ இது எல்லாமே டபிள்யூ டபிள்யூவும் சரி, ஸோ சிஎம்எங்கெல்லாம் பண்ண டீசர்ஸ் தான். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ யாத தேசம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ஏஜே லீ வந்து டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வர போகிறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு டீஸ் நம்மளுடைய சிஎம் பங்கே வந்து ரீசெண்ட் டைமில் ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதில் அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஸோ ஓகே நீ கேட்டுட்ட அது கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ குறிப்பாக வந்து நம்ம பெக்கி லிஞ்ச் வந்து சிஎம் பங்க அரைஞ்சிருப்பாங்களா, ஸோ அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து ஒரு பார்ட்னர் இருக்கிற மாதிரியும், ஸோ அவங்கள கூப்பிட்டு வர்ற மாதிரி, ஸோ நீ நினச்சது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ அடுத்த டீஸ் என்னன்னா, இது டபிள்யூ டபிள்யூ வந்து அஃபிஷியலி வந்து டீஸ் பண்ணது தான். ஸோ அதாவது ஒரு ஃபேன் வந்து ஸோ ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது அந்த டபிள்யூ டபிள்யூட மெர்ச்சன்டைஸ் ஷாப்பில் ஸோ நம்ம ஏஜேலியோட மெர்ச்சன்டைஸை ஏன் வைக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நான் வரக்கூடிய வாரங்களில் ஸோ ஏஜேலியோட இதை தான் நான் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ கேட்டிருக்காங்க. பட் வந்து அந்த டபிள்யூ டபிள்யூட ஷாப்பில் வந்து ஏஜேலியோட அந்த மெர்ச்சன்டைஸ் இல்லை. ஸோ அது அவங்களுக்கு வந்து பதிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம W W official merchandise shop வந்து அவங்களுக்கு ரீப்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கோங்க. ஸோ இந்த ரசல் பலுசாகி அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஏஜேலியோட மெர்ச்சன்டைஸை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இது பக்காவான டீஸாக இருக்குது. ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறமா, அதாவது ஸோ அவங்க இப்போ டபிள்யூ டபிள்யூட கான்ட்ராக்டில் இருந்து டபிள்யூ வெளியே போனாலும் சரி, ஸோ கான்ட்ராக்டில் ஹால் ஆஃப் ஃபேமர் ஆனாலும் சரி, ஸோ அவங்களோட மெர்ச்சன்டைஸ் எல்லாம் இருக்கும். பட் கான்ட்ராக்ட்லேயே இல்லாதவங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சு இருந்தவங்களுக்கான மெர்ச்சன்டைஸ் வந்து டபிள்யூ டபிள்யூ ஷாப்பில் இருக்காது. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ரசல் பலுசாய்க்கு அப்புறமா வந்து நாங்கள் இவங்களோட டீஸ், அதாவது ஸோ அவங்களோட மெர்ச்சன்டைஸ் வந்து நாங்கள் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதாவது எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது மேபி ரசல் பலுசால வந்து நம்ம ஏஜே லியோட ரிட்டர்ன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஸோ அதுக்கு முன்ன கூட நடக்கலாம். பட் இவங்க பர்டிகுலராக பார்த்தாங்கன்னா ஸோ ரசல் பலுசாய்க்கு அப்புறமா வந்து நீங்கள் அவங்களோட மெர்ச்சன்டைஸை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவங்க அதுக்கப்புறமா வந்து டபிள்யூ டபிள்யூக்கு வந்துருவாங்களா, ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட மெர்ச்சன்டைஸை சுலபமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக கூட இவங்க யூஸ் பண்ணிருக்கலாம். அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்க. மேபி ஏஜே லீ வந்து டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து கொஞ்சம், அதாவது ஸோ இப்போ சிஎம்ங்கும் செத்ரோலன்ஸுக்கும் இருக்கக்கூடிய ஃபியூடில் மட்டும் இல்லாமல் ஸோ அவங்க கொஞ்ச நாளைக்கு டபிள்யூ டபிள்யூல ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான மேட்ச் எதிர்பார்க்கலாம். ஸோ ராக்ஸின் பெரிஸ் விசஸ் ஏஜே லீக்கான மேட்ச் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ட்ரீம் மேட்ச். ஸோ இந்த மேட்ச்சு மேபி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக கிளாஷ் இன் பாரிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜான்சனா அண்ட் லோகான் பால் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து பேக் ஸ்டேஜுக்கு நடந்து போயிருக்காங்க. ஸோ அதோட ஃபோட்டோ வந்து இப்போ இன்டர்நெட்டில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ ஃப்ரேமாக பாருங்க ஜி அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு. ஸோ அடுத்ததாக நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால வந்து நம்ம பெக்கி லிஞ்ச் வந்து ஒரு கியர், ரஸ்லிங் கியர், அதாவது ஒரு சூட்டை போட்டு இருந்திருப்பாங்க.
ஸோ அது அப்படியே வந்து நம்ம பிரேவட்டுக்கு ட்ரிபியூட் கொடுக்குற விதமாக தான் போட்டு வந்திருக்காங்க. ஸோ தலைவனை பார்த்தீங்களா இறந்ததுக்கு அப்புறமா ஸோ அவர் அங்கே இருக்கிற ஃபேன்ஸுக்கிட்ட இருந்தும் மறக்கலை, ஸோ சக ரெஸ்லர்ஸ் கிட்ட இருந்தும் அவரால் மறக்கப்படல. ஸோ அவருக்கு ட்ரிபியூட் கொடுக்கணும்னு சொல்லி ஸோ நிறையா ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஸோ அடுத்ததாக நம்ம என்எக்ஸ்டியை சேர்ந்த ஒபா ஃபேமி வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல நான் வந்து ஜான்சனோட ஸோ ஃபைனல் ரன்ல வந்து ஸோ அவரோட லாஸ்ட் மேட்சை விளையாடி ஸோ அவரை நான் தான் ரிட்டையர் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒபா ஃபேமி சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், ஜான்சனாவை அவரும் ரிட்டையர் பண்ணி அனுப்புறதுக்கு ஆசைப்படுறாரு. பட் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறவு தான். அடுத்ததாக டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நான் இப்போ பேபி ஃபேஸாக வந்து டபிள்யூ டபிள்யூல இருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் இருந்தாலும் எனக்கு அந்த ஹீல் டர்ன் மாதிரி இல்லை. ஸோ ஹீல் டர்னில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் ரொம்ப விரும்பி பண்ணேன். ஸோ ஃபேன்ஸ் வந்து என்ன பார்த்து பூ பண்ணுறது, ஸோ இதெல்லாம் நான் ரொம்ப ரசித்தேன். ஸோ அதனால இதெல்லாம் பிடிச்சிருக்கு. பட் ஹீல் டர்ன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய ரெஸ்லர்ஸ் அவங்க ஹீல் டர்னாக இருக்கிறது வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் நான் என்னோட அப்டேட் வீடியோலாம் பழைய வீடியோலாம் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இப்போ டிஃபியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக Roman Reigns and Cody Rhodes பார்த்தீங்கன்னா ஒரு மூவியில் சேர்ந்து ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மூவியோட பேர் வேறு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் தான். ஸோ அதில் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் ஸோ கொடுக்கப்பட்டிருக்கிற கேரக்டரோட பேர்கள் ஸோ அந்த கெட்டப்பெல்லாம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் போய் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ கோடி ரோட்ஸுக்கு வந்து ஸோ ஜூலி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து ஸோ அக்குமா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியில் ஆக்ட் பண்ணுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியில் எந்தெந்த பிரபலங்களெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிட்டுருக்காங்க. ஸோ அதை நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ குறிப்பாக அந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவி உலகம் முழுக்க வந்து பயங்கரமாக ஓட போகுது. ஏன்னா அங்கே உலகம் முழுக்க இருக்கிற ஸோ ரொம்ப ஃபேமஸான ஆக்ட்ரஸ், ரொம்ப செலிப்ரிட்டிஸை தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மூவியில் ஆக்ட் பண்ணுறாங்க. நம்ம டபிள்யூ டபிள்யூ பொறுத்த வரைக்கும் கோடி ரோட்ஸ், ரோமன் ரெயின்ஸ் ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முஜித் முத்வில் ஜம் ஜம்வால் வந்து நடிக்கிறாரு, வித்யுத் ஜம்வால். ஸோ அவரு நடிக்கிறாரு. ஸோ அவர் அந்த துப்பாக்கி படத்தோட வில்லை. ஸோ அஞ்சான் படத்தோட அஞ்சான் படத்தில் சூர்யாவோட ஃப்ரெண்டாக வர்றாரு. ஸோ இப்போ ஸோ இன்னைக்கு இறங்கி இருக்கிற மதராசி மூவி, அதாவது நம்ம சிவகார்த்திகேயன் கூட நடிச்சிருக்காரு. ஸோ அதில் வில்லன் கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அவரும் நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரும் செலிபிரிட்டி ஆக்டர். அது மட்டும் இல்லாமல் தற்காப்பு நிபுணர், ஸோ இந்த மாதிரி பல விதங்கள் சொல்லலாம். ஸோ இங்கே எல்லாருமே ஸோ இப்படி உலகத்தில் இருக்கிற ரொம்ப ஃபேமஸான ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து இந்த வருஷம் பாரிஸில் வந்து ஒரு பேப்பரி நடத்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் கிளாஷ் இன் பாரிஸ். ஸோ அது நல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அது ரெஸ்லர்ஸும் திருப்தியாக இருக்கிறாங்க, ஸோ டபிள்யூ டபிள்யூ திருப்தியாக இருக்கிறாங்க, ஆடியன்ஸும் வந்து பயங்கரமான ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ இன்னொரு அப்டேட் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூ ஸோ அடுத்ததாக இன்னொரு மிகப்பெரிய டபிள்யூ டபிள்யூட ஒரு பிஎல்இயை வந்து நடத்த போகிறாங்க. ஸோ மறுபடியும் ஒரு பேப்பரியை வந்து நடத்தலாம்னு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி தெரிய வந்திருக்கு. ஸோ அது அடுத்த வருஷம் நடக்க போகுதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, என்ன பிப்ரவரி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியல. ஸோ அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ என்எக்ஸ்டியை சேர்ந்த டோனி டி ஏஞ்சலோ அவர் வந்து ஸோ டபிள்யூடபிள்யூட மெயின் ராஸ்டரில் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணலாம்னா பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணலாம்னா பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணலாம்னா பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க, ஸோ வரக்கூடிய ஸ்மாக் டவுன் எபிசோடு வந்து சிக்காகோவில் நடக்க போகுது. ஸோ அந்த எபிசோடுக்கு வந்து நம்ம பீஸ்ட் இன்கார்னேட் BROCK LESNAR வந்து ஸோ ஃபைனலி ரிட்டர்ன் பண்ணிடுவார். ஸோ ரிட்டர்ன் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களோட கருத்தை கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ இப்போ ஹைலி பாசிபிள் இருக்குது, நம்ம BROCK LESNAR இப்போ வரக்கூடிய ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு வந்து வர போகிறாரு. ஸோ ஏன்னா அந்த எபிசோடு வந்து சிக்காகோவில் நடக்க போகுது.